இன்றே என்னோடு பேசும் இயேசுவே.
இன்று ஆண்டவர் உங்களோடு பேசும் வார்த்தை சங்கீதம் பனிரெண்டு ஐந்து. ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளை, இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்காக பேசுகிறார். நீங்கள் ஏ நீங்கள் பாழாக்கப்பட்டு, நீங்கள் மிகவும் நொறுக்கப்பட்டு, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்கள் மூலமாய் நீங்கள் கண்ணீரோடு தனிமைப்படுத்தப்பட்டு, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டு நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் பெருமூச்சு விட்டு அழுகிறீர்களோ, இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் பெருமூச்சு விட்டு அழுகிற அந்த சத்தத்தை கேட்டுத்தான் உங்களோடு பேசுகிறார். தெய்வ பிள்ளையே, நீ அழுகிற சத்தம், நீ பெருமூச்சு விட்டு சத்தமிடுகிற அந்த சத்தத்தை மனிதர்கள் கேட்காமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் கேட்டு விட்டார். இன்றைக்கு ஆண்டவர் உன் சத்தத்தை கேட்டு உனக்கு என்ன செய்ய போகிறார் தெரியுமா? அவர் சொல்லுகிறார், யார் நிமித்தமாய் நீ பாழாக்கப்பட்டாயோ, யார் நிமித்தமாய் நீ பெருமூச்சு விட்டு அழுது கொண்டிருக்கிறாயோ, அவர்களுக்கு விரோதமாய் ஆண்டவர் எழும்பி அவர்களிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றி அவர் உன்னை சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உன்னை சுகமாயிருக்க பண்ணுகிற தேவன். ஆமென். எனக்கு சுகம் இல்லை ஆண்டவரே, என் மனசுல நிம்மதி இல்லை, என் இருதயத்துல சமாதானம் இல்லை, எனக்கு தூக்கம் இல்லை ஆண்டவரே, நான் புலம்புகிறேன் என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிறாயா? தெய்வ பிள்ளையே, உன்னை ஆமென் உனக்கு விரோதமாய் எழும்புகிற இப்படிப்பட்ட எல்லா மனிதரிடத்திலிருந்து, இப்படிப்பட்ட எல்லா பிரச்சனையிலிருந்து உன்னை ஆண்டவர் காப்பாற்றி ஆண்டவர் உனக்கு சுகமான ஒரு சமாதானத்தை தரப்போகிறார். உன்னை சுகமாக இருக்க பண்ண போகிறார். இன்றைக்கு நிச்சயமா நடக்கும். இன்றைக்கு கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இதை செய்ய போகிறார். இனி நீங்க பெருமூச்சு விட்டு அழ வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஆராதிக்கிற தேவன், நீங்க நம்புகிற இயேசு இன்றைக்கு உங்களுக்கு உங்களுக்காக இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நம்பிக்கையோடு அவரை தேடுங்கள், நம்பிக்கையோடு அவருடைய சமூகத்தில் இருங்கள். ஆமென். நீங்க கண்ணீர் விட்டு அழுகிற ஒவ்வொரு வார்த்தை, நீங்கள் பெருமூச்சு விட்டு சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தேவன் பார்த்து இன்றைக்கு பதிலளிக்கிறார். God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.